ஹலோ வியூவர்ஸ், ஸோ இங்கே வீடியோவில் நாம Compound Interest டாபிக்ல ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு விதமான வட்டி விகிதம் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டு முடிவில் எவ்வளவு தொகை வருங்கிறத மாடல் பேஸ் பண்ண ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் வந்து எளிமையாக இருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் உங்க நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு டவுட்டட் சம்ஸ் ஏதாவது இருக்குன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதுக்கான சொல்யூஷன் எளிமையான முறையில நம்மளுடைய சேனல்ல கொடுக்கப்படும். ஸோ இப்போ கான்செப்ட் குள்ள போகலாம். இப்போ எனக்கு வந்து மூன்று வருடங்கள்னு எடுத்துக்கிறேன். ஸோ முதல் வருடத்துக்கு வந்து என்னுடைய பேங்க்ல கொடுக்கக்கூடிய வட்டி விகிதம் கூட்டு வட்டியில பார்த்தோம்னா R one அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாவது வருஷம் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா என்னுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து R two அப்படின்னு சொல்லி தராங்க. அதே மாதிரி மூணாவது வருடம் வந்து என்னுடைய கூட்டு வட்டி வந்து விகிதம் வந்து R three அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ மூன்று வெவ்வேறு விகிதங்கள் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா என்னுடைய டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிக்க ஃபார்முலா வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா principal amount into one plus R one divide by hundred into one plus R two divide by hundred into one plus R three divide by hundred. So இதுதான் வந்து எனக்கு அந்த பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இது வந்து ஒன்றும் இல்லைங்க சார், நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் சரிங்களா. P into one plus R divide by hundred the whole power n. என்னங்கிறது எத்தனை டைமோ அத்தனை டைம் இந்த இது வந்து ரிப்பீட் ஆகும். இங்க ஆர் வந்து சேமா இருக்கும், இங்க வந்து என்னவா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. பட் இதே ஃபார்முலா தான் சரிங்களா. ஆர் சேமா இருக்கிறதுனால ஒரே நம்பரை ரிப்பீட்டடா போட்டிருக்கோம், இங்க ரிப்பீட் இல்லாம போட்டிருக்கோம். சப்போஸ் வெறும் ரெண்டு வருஷம் மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அப் டு ஆர் டூ வரைக்கும் நீங்க எடுத்தா போதுமானது. அப் டு டூ இயர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா. Suppose four years five years கொடுத்தாங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தமா ஆட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் சரிங்களா. இப்போ இதுல எனக்கு வட்டி கேட்கறாங்கன்னு வச்சுக்கலாம். கூட்டு வட்டி எவ்வளவு அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா என்னுடைய மொத்த தொகை தெரியும், அமௌண்ட் ஏ. அதுல இருந்து என்ன பண்ணணும், என்னுடைய அசலை கழிச்சிட்டோம்னா எனக்கு கிடைக்கிறது தான் வந்து என்னுடைய கூட்டு வட்டி. ஸோ இது வரைக்கும் தெரிஞ்சாலே இந்த மாடல் சம்ஸ் வந்து என்னால மிக எளிமையா அட்டன் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ள போயிடலாம். So now you see this problem. Find compound interest on fifteen thousand for three years if the rate of interest are fifteen percent, twenty percent, twenty-five percent for first, second and third years respectively. அப்படின்னா எனக்கு ஃபார்முலா தெரியும். A is equal to என்ன formula? P into one plus R one divided by hundred into one plus R two divided by hundred into one plus R three divided by hundred. So இப்போ இந்த வேல்யூஸ் இப்போ சப்ஸ்டிட் பண்ணிடுறேன். பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? பதினஞ்சாயிரம் இன்டூ ஃபர்ஸ்ட் வருஷம் பதினஞ்சு பர்சன்டேஜ், அப்போ ஹண்ட்ரட் பிளஸ் ஃபிஃப்டீன் நூத்தி பதினஞ்சு டிவைட் பை நூறு அப்படின்னு போடலாம். அடுத்த கேஸ் நூத்தி இருபது டிவைட் பை நூறு அப்படின்னு போடலாம். அதுக்கு அடுத்த கேஸ் நூத்தி இருபத்தி அஞ்சு டிவைட் பை நூறு அப்படின்னு போடலாம். இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ இதை அஞ்சால் அடிச்சோம்னா, சரி இருபத்தஞ்சால் அடிச்சோம்னா அஞ்சு, இதை அடிச்சோம்னா எனக்கு நாலு. ஸோ இப்போ இந்த நாலு இங்க அடிச்சோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்? மூணுன்னு கிடைக்கும். ஸோ மூணு இன்ட்டு பதினஞ்சு சார் மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தி அஞ்சு இன்ட்டு நூத்தி பதினஞ்சு. சரிங்களா? ஸோ இப்போ இதை நான் மல்டிப்ளை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஒரு அஞ்சால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா, ஸோ இது வந்து two twenty five, again it is two twenty five. இப்போ அஞ்சு ஏழு எட்டு அஞ்சு ரெண்டு. இப்போ எனக்கு ஒரிஜினல் அமௌண்ட் எவ்வளோ? பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரத்துல இங்க எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மொத்த அமௌண்ட் எவ்வளோ? இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. இதுல இருந்து அந்த பதினஞ்சாயிரத்தை கழிச்சிட்டீங்கன்னா எனக்கு கிடைக்கிறது தான் என்னுடைய வட்டி. இப்போ எவ்வளோ வரும்? பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. இதுதான் வந்து என்னுடைய சரியான பதில். ஸோ இதை நீங்க ஃபார்முலா வச்சு போடலாம், அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம். நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு ட்ரிக்ஸ் நல்லா தெரிஞ்சதுன்னா அதை கூட உங்களால வச்சு போட முடியும். இப்போ உதாரணத்துக்கு பதினஞ்சாயிரம்னு வச்சுக்கலாம். இதுல ஆஹ் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எனக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. சரிங்களா? இதுல பாதி, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஆமா, இதுல பாதிங்கிறது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். அப்ப எவ்வளவு வரும்? எழுநூத்தி ஐம்பது. அப்ப தேர்ஃபோர் மொத்தம் பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு கூட ஒரு எழுநூத்தி ஐம்பது ஆட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. இதுதான் ஃபர்ஸ்ட் வருஷம் வட்டி. இப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது இது கூட ஆட் பண்ணிக்கங்க, பதினேழு இருநூத்தி ஐம்பது. சரிங்களா? இப்போ இதுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணணும். ஏன்னா அடுத்த வருஷம் இந்த அமௌண்ட்டுக்கு தான் எனக்கு வட்டி போடுவாங்க. ஐ மீன் அடுத்த வருஷம் பதினஞ்சு வராது, இருபது பர்சன்டேஜ் வரும். புரியுதுங்களா? That is very important. ஏன்னா அடுத்த வருஷம் இருபது பர்சன்டேஜ் வட்டி. அப்போ இதுல ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து பத்து பர்சன்டேஜ்ங்கிறது பதினேழு இருபத்தஞ்சு. இப்போ இருபது பர்சன்டேஜ்னா இன்டூ டூ போட்டு அப்ப என்ன கிடைக்கும்? ஐம்பது பதினாலு மீதி ஒன்னு மூணு, மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா அடுத்த வருஷம் எனக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. இதை இது கூட ஆட் பண்ணீங்க, பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு பத்து மீதி ஒன்னு அஞ்சு ஐ ரெண்டு ஏழு. சரிங்களா? உம் ஏழு மூணு பத்து மீதி ஒன்னு ரெண்டு, இருபதாயிரத்தி எழுநூறுன்னு வரும். இதுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போடணும். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதை நாலால டிவைட் பண்ணிட்டாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ ஐநான்கு இருபது. சரிங்களா? ஆஹ் இது ஏழுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்கும்? ஒரு நாள் நாலு. சரிங்களா? மீதி மூணு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இப்ப இதை ஆட் பண்ணுங்க, அஞ்சு பதினேழு மீதி ஒண்ணு ஆறு எட்டு பத்து. இப்போ பத்து பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு கிடைக்குது. அகைன் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான பதில். ஸோ இங்க வந்து என்னன்னா நீங்க டோட்டல் அமௌண்ட் கண்டுபிடிச்சு அதை நீங்க லெஸ் பண்ணணும். நீங்க அந்த பர்சன்டேஜ் அப்ளை பண்ணி நீங்க டைரக்டா வட்டியை கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் எளிமையா இருக்கோ அதை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிக்கலாம். சொல்றது புரியுதுங்களா? அண்ட் மோர் ஓவர் இப்போ ட்ரிக்ஸ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்க என்ன இருக்கு? பதினஞ்சாயிரம் இருக்கு. இப்போ நான் வட்டி போடக்குள்ள மூணு வருஷம் தான் போட்டிருக்காங்க. ஆப்வியஸ்லி என்னுடைய வட்டி வந்து இந்த பதினஞ்சாயிரத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பே இல்லை. இரு ஐ மீன் நான் போட்ட அமௌண்ட்டை விட ரெண்டு மடங்கோ இல்லை அதை விட தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப இருக்கிற நாலு ஆப்ஷனை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு கீழே இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். அப்ப மீதி இருக்கிறது எல்லாமே தப்பு. இவ்வளவு கால்குலேஷன் போடணுங்கிற நெசசிட்டியுமே இல்லை. சொல்றது புரிஞ்சுங்களா? So that's all. Now I move on to the next sum. ரெண்டாவது சம் பார்ப்போம். ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு முறையே பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஒன்பதாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தொடர் வட்டி எவ்வளவுன்னு கேட்டிருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் வருஷம் ஒன்பதாயிரம். ஸோ இதுக்கு வந்து எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான்? பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான். அப்போ எவ்வளோ? தொள்ளாயிரம் ரூபா வட்டி வரும். அப்போ இந்த தொள்ளாயிரம் ரூபாய் இது கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ இதுக்கு வந்து அடுத்த வருஷம் என்ன கொடுக்குறாங்க? பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதுல பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒரு பர்சன்டேஜ்ங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது. அப்ப ரெண்டு பர்சன்டேஜ்னா எவ்வளவு கிடைக்கும்? நூத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்ப இந்த அமௌண்ட் ஆட் பண்ணீங்க எட்டு எட்டு ஆஹ் பதினொன்னு. இப்ப இதை ஆட் பண்ணீங்க எட்டு எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு. அப்ப ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் எனக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. இதுதான் வந்து ஆன்சர். ஸோ அந்த ஃபார்முலால போடணுங்கிற நெசசிட்டி இல்லை. I move on to the next sum. Anu invests five thousand in a bond which gives the interest at four percent per annum during the first year, five percent during the second year and ten percent during the third year. How much does she get at the end of the third year? அப்போ மூணு வருஷம் முடிவுல அவளுக்கு எவ்வளவு கிடைக்கும்? அப்போ ஃபர்ஸ்ட் ஐயாயிரம் ரூபா. இது வந்து ஃபோர் பர்சன்டேஜ்ல அவ ஃபிக்ஸ் பண்றான். இதுல ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ? It should be ஐம்பது. அப்ப நாலு பர்சன்டேஜ்னா எவ்வளவு வரும்? இருநூறு ரூபா. அப்ப அடுத்த வருஷம் அவளுக்கு ஐயாயிரத்தி இரநூறு ரூபா அக்கௌண்ட்ல இருக்கும். இப்ப இதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் போடுறாங்க. இதுல பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ? ஐநூத்தி இருபது. அப்ப அதுல பாதி வந்து எவ்வளவு வரும்? இருநூத்தி அறுபது. அப்ப இதுதான் அடுத்த வருஷம் அவளுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. அப்ப இது அக்கௌண்ட்ல போச்சுன்னா ஐயாயிரத்தி நானூத்தி அறுபது ரூபா இருக்கும். இப்ப இதுக்கு பத்து பர்சன்டேஜ் போடணும். சரிங்களா? அப்ப, ஆஹ் எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஐநூத்தி நாற்பத்தி ஆறு கிடைக்கும். அப்ப ஆறு பூஜ்ஜியம் மீதி ஒண்ணு பத்து. அப்ப ஆயிரத்தி ஆறு ரூபா அவளுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. இப்ப மொத்த தொகை அவளுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஐயாயிரத்து கூட ஆயிரத்தி ஆறு ஆட் பண்ணீங்கன்னா ஆறாயிரத்தி ஆறு ரூபா அவளுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை. சரிங்களா? I hope this video is very clear. சரிங்களா? வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராப்ளம் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா நம்ம சேனல்ல போடப்படும். Thank you.